படம் படம் பயங்கரமா இருந்து ஒரு பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்ப வந்து படம் பாக்குறேன். படம் ரிலீஸ் ஆகும்போது நாலு வயசு. இப்ப வந்து இந்த படம் பார்க்கும்போது எனக்கு அந்த சந்தோஷமா இருக்கு. யாரும் கிடைக்காதது இது. கேரக்டர்ஸ் மாஸ் மாஸ் பண்ணிட்டாங்க. உள்ள டான்ஸ் ஒவ்வொரு சீனா இருக்கட்டும், சும்மா ஒரு ஷார்ட் பீச் டான்ஸ் ஆடி அந்த அளவுக்கு வைப் பண்ணியிருந்தாங்க. ஆஹ் அவர் வந்து கேம்பாவா எது வேணா எந்த ஆள் வேணா பண்ணிட்டோம். நாங்க வந்து அவருக்கு வந்து எதிர்ப்பு இல்ல. அவர் வந்து அவர் பேச நோக்கி போறாரு. அவருடைய வழிகாட்டி நாங்க ரோல் மாடல், எங்களுக்கு வந்து ஒரு ரோல் மாடல். அந்த ரோல் மாடலுக்கு ஏத்த மாதிரி நாங்க போவோம் தவிர அவர் எதிர்த்து பேச மாட்டோம். அதே மாதிரி வந்து நிறைய ட்ரோல் பாக்குறாங்க. இப்ப வந்து அவரே வந்து ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் ஃபேன்ஸுக்கு எப்படின்னா அவர் வந்து ஃபேன்ஸே மதிக்க மாட்டாரு, ஃபேன்ஸே வந்து கண்டுக்க மாட்டாரு. அவரே என்ன போறீங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து மதிக்கல. எங்களை வந்து எங்க பாட்டுல விடுறாரு. யாரும் சுயநலத்தை யூஸ் பண்ணல. அவரு சுயநலத்தை யூஸ் பண்ணா அவர் ஆக்டரா பார்ப்போம். அவர் வந்து அப்படியே ஒரு நல்ல நல்ல மனுஷனா பாக்குறோம். அவ்வளவுதான். இன்டர் பிளாக் மாஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு இதுவும் அந்த கடவுளே அஜித்தே அந்த மாதிரி அவர் கூட சொன்னாரு. ஆனா இதுல வந்து மாஸ் பண்ணிட்டோம். எப்படின்னா ஒரு குழந்தை வந்து கோவத்துல வந்து அவங்க அம்மா வந்து என் அம்மானு கூட சொல்லுவாங்களே அந்த மாதிரி தான் இது. அவர் கூப்பிடனா கூப்பிடாம இருக்க முடியுமா அம்மாவை? அதை திரும்ப கடவுளே அஜித் கடவுளே அஜித் கூப்பிட்டோம். பயங்கரமா சரியான எக்ஸ்பீரியன்ஸ். சாங்ஸ் வந்து ஒரு சாங் அந்த மச்சி ஓப்பன் அந்த மாடல் மாஸ் மாஸ் கண்டாங்க ரெண்டு வாட்டி. சுத்தமா செம்ம டயர்ட், ஆடவே முடியல. டய- பயங்கரமா ஆடி. ஆக்ஷன் அவரு தான் பைக் ஸ்டண்டா மாஸ் மாஸ் காமிச்சிருப்பாரு. ஒவ்வொரு பேட் வார்ட்ஸ் பேசி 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 அடிக்கும் போது மாஸ் காமிச்சிருப்பாரு. கிளைமேக்ஸ் அதான் ட்விஸ்ட் கிஸ்ட். நான் வந்து cli- இது வரைக்கும் வந்து படமே வந்து மூணு வாட்டி தான் பார்த்திருப்பேன். அந்த படம் இப்போ வந்து பார்க்கும்போது புது புது எக்ஸ்பீரியன்ஸ் பயங்கரமா இருந்தது. அந்த பிஜிஎமும் ஒவ்வொரு இதுக்கு அவங்க ஏந்து கத்தும் போது நம்மளும் ஏந்து கத்தி அவங்க தேட்டர் முன்னாடி போய் கத்தலாமா தோணுச்சு. அந்த அளவுக்கு பயங்கரமா இருந்துச்சு.
இருந்தது. நான் தொண்டை சரியில்லை, நான் இவ்வளோ நேரம் கத்தி கத்தி முடியல. செலிப்ரேஷன் காலைல பால் அபிஷேகம், கேம்ப் அபிஷேகம், வெளியே வந்தா மழை அபிஷேகம். மழை பெஞ்சிருக்கு தெரியுமா? மனித கடவுள் அஜித் குமார் ஏன் சும்மா சொல்றாங்களா என்ன? மழை பெய்யுது பாத்தீங்களா இல்லையா? தெரியுதா இல்லையா? மழை பெய்யுது. இன்டர்வல் பேக்கா தெரிச்சிச்சு ப்ரோ, முடியல. பாட்டு போட்டு பிளாஸ்ட் ஆகிட்டாங்க. அந்த ஓப்பன் மச்சி ஓப்பன் இந்த பாட்டில் வேற வேற லெவல். அஞ்சு ரீடேக் போட்டாங்க, வேற லெவல்ல இருந்தது. எல்லா சீனும் தரமா இருந்தது ப்ரோ. நாங்க தலை நடிச்ச படமே ரீ ரிலீஸ் பண்ணாலும் புது படம் மாரி பார்ப்போம் ப்ரோ. நாங்க அவ்வளோ வெறி ப்ரோ. தலை ஏ ப்ரோ பக்கத்துல உட்காந்து பாக்குறேன் நானு. தலை வந்து வீலிங் அடிக்கும் போது பயங்கரமா இருந்தது. அந்த பிளாஸ்ட் ஆயிட்டேன் ப்ரோ. ஒரு மாதிரி இந்த டிக்கெட் கிடைக்கணும்னே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் கடைசியில டிக்கெட் கட்டிச்சு. தலை தரிசனத்தை எப்படியோ பார்த்துட்டேன். மழை வெளியே வந்தோடனே மழை பெய்யுது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. தலை தெரியும் கடவுளுக்கு, மனித கடவுள் அஜித் குமார் தான் இவர் தான்.
எங்களுக்கு இன்னைக்குதான் பொங்கல், தீபாவளி, எல்லா வேலையும் இன்னைக்குதான். எந்த தேட்டர்ல எந்த படம் வேணா போடு, நான் ரோஹிணியாலே தலைதான் தலைதான் ப்ரோ.
ப்ரோ கத்தி கத்தி தொண்டை போயிடுச்சு ப்ரோ. அதாவது குட் பேட் அக்லி படத்துக்கு வந்தபோது எப்படி இருந்தது அந்த மாதிரி ஒரு வைபு. ஒரு படமே தான் ப்ரோ படம். வெங்கட் பிரபு வெங்கட் பிரபு அவர் பண்ண சம்பவத்திலே பெஸ்ட் சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கு ப்ரோ, ஒரு வேற லெவலு வைபு. தயவு செய்து மங்காத்தா பார்ட் டூ எடுங்க. மங்காத்தா பார்ட் டூ தேவை.
ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல ரெண்டு வாட்டி பார்த்தேன், வீட்டுல வந்து பல வாட்டி பார்த்திருக்கேன். பட் இப்ப உள்ள பார்க்கும்போது எப்படி இருக்குடா, சத்தியமா படையப்பா படம் வரும்போது கூட இந்த வைப் இல்ல, அப்படி ஒரு வைப்பு என் தொண்டையே போயிருச்சு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒருத்தரும் வெ- வெறி பிடிச்சு போய் கிடக்குறான். தயவு செய்து மங்காத்தா பார்ட் டூ அனௌன்ஸ் பண்ணு.
நல்லா இருந்திருக்குப்பா. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு அப்புறம் இந்த அகைன் வந்து கொடுத்துருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாரோட சந்தோஷமா இருக்கு. மழை எல்லாம் பெய்யுது, ஜாலியா செம. தலை பொங்கல் தான், தலை பொங்கல் தான், தலை பொங்கல் தான். எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க. ரீலீஸ் வேற லெவல். சந்திரா விட்றா, சந்திரா விட்றா, சந்திரா விட்றா, பாரு, வேற லெவல். அமுக்கு டுமுக்கு அம்மா டுமால் தான் ரோகிணி தான். வேற லெவல், வேற லெவல். இதுல பிராண்டட் படம், மங்காத்தா பிராண்டட் படம் தான். அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரேஸ் இது எல்லாத்தையுமே ஞாபகப்படுத்திட்டாரு. வேற லெவல். ஒன்ஸ் மோர் வந்து போட்டு பா- பாட்டுக்காக போடு, பா- பாட்டு பாட்டு பார்த்தோம் செம. அதெல்லாம் எப்படி சொல்றது? ஐயோ, அது வந்து நீங்க பேசுற ரெண்டு வார்த்தை பேசுறது. பாத்தீங்கன்னா வந்து இந்த வாட்டி பொங்கலுக்கு செம கன்ஃபியூஷன் போயிட்டே இருந்தது. இது தலை பொங்கல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தலை பொங்கல் தான் போயிட்டு இருக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் ஏகே ஃபேன் சொல்ற ரொம்ப பெருமையா இருக்கு. ஆஹ் என்ன சொல், வெங்கட் பிரபு அண்ணன் கேம் வேற லெவல். எல்லாரும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. செம ஹாப்பியா இருக்கு. Wish happy Pongal to all. அதெல்லாம் இல்லைங்க, அப்படிலாம் ஒண்ணுமே இல்ல. வீலிங் அவர் தாங்க பண்ண. சரி, வீலிங் சீனை விடுங்க. கார் சீன் வந்து ஸ்டண்ட் எல்லாம் நிறைய பண்ணிருக்காரு. வந்து பாருங்க. அவரோட நெகட்டிவ் ரோல் பண்ற ஆளே இல்ல, பயங்கரமா பண்ணிருக்காரு. இந்த வைப் யாருமே வந்து பாருங்க. தலை, தலை, தலை தான், தலை தான். கடவுளே அஜித், கடவுளே அஜித், கடவுளே அஜித்.
அஜித் தான் ரோஹிணினாலே
தலை தான்.
படம் சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. சரி, விஜய் ஃபேன், விஜய் ஃபேனா படத்தை பார்க்கும்போது அஜித் சார் கேரியர்ல ஒன் ஆஃப் பெஸ்ட் மூவி இது. என்னோட காலர் டியூனே அதான், என்னோட ரிங்டானும் காலர் டியூனுக்கு அதுதான். அது ஒரு மாதிரி ஆ, இது நம்ம மைண்ட் ப்ளோ அதெல்லாம். யுவன் சார் சின்ன என்ன வந்து டூ தௌசண்ட் செவன்ல போன சின்ன வயசுல அப்படி எதுவும் தெரியல. இப்போ பார்க்கும்போது அதோட அனுபவம் புரியுது. அது அனுபவம் புரியுது. நானே போய் ஒன்ஸ் மோர் கேட்டு நானே ஷர்ட் போட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தோம். ஸோ தெரி ஜ- ஆ இது பச்சை பண்ண பாட்டில் இதெல்லாம் த்ரீ டைம்ஸ் மேலே போட்டுக்கிட்டாங்க. அஜித் ஃபேனா ரோகிணி தலைதான் சொல்ற மாதிரி ப்ரூஃப் பண்ணிட்டாங்க. எல்லாம் என்ஜாய் பண்ணி பார்த்தோம். விஜய் ஃபேனா நானும் ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்த்தேன். எல்லா படத்தையும் ஆதரவு பண்ணுவோம், ஆதரவு கொடுப்போம். சினிமாக்கு எந்த ஏற்ற தாழ்வும் இல்லை. எல்லாம் சந்தோஷமா இது பண்ணலாம். பிடிச்சிருந்தா எடுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அண்ணன் சொல்ற மாதிரி நான் விட்டு போயிடுறேன்.
படம் வைபா இருந்ததுண்ணே, படம் வைபா இருந்ததுண்ணே. அண்ணா பிளாஸ்ட்னா இன்னைக்கு படம் ரீ ரிலீஸ் இல்ல, இன்னைதான் ரிலீஸ் மங்காத்தா. யோ யோ ஆடினே இருப்பேன் ப்ரோ, ஆடினே இருப்பேன், ஆடினே இருப்பேன், ஆடினே இருப்பேன். தலை கோசம் ஆடினே இருப்பேன் ப்ரோ.
Done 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 done. பயங்கரமா இருந்தது ப்ரோ, பயங்கரமா இருந்தது ப்ரோ. ப்ரோ காலைல இருந்து சாப்பிடல ப்ரோ. கடவுள் தரிசனம் பார்த்து லைன்ல நின்றோம், டிக்கெட்டை வாங்கினோம், கடவுள் தரிசனம் பார்த்துட்டு இப்போ வீட்டுக்கு போறோம். சாமி தரிசனம் குத்துறாரு, வீட்டுக்கு போய் கம்முன்னு சாப்பிட்டு தூங்க வேண்டியதுதான். அதுதான் ப்ரோ. உள்ள பட்டாசை போட்டானுங்க ப்ரோ, பட்டாசு பாரு ப்ரோ, ஓட்டை ஆயிடுச்சு. நான் போய் சொல்ல, சத்தியமா அந்த ஓட்டை தான் இது ப்ரோ. கொளுத்தி விடுற ஓட்டானு ப்ரோ எல்லாரும், ஓட்டானு ப்ரோ எல்லாரும். பயங்கரமா இருந்தது ப்ரோ, பயங்கரமா ப்ரோ எங்க ஆளு எப்படி வந்தாலும் மஜா ப்ரோ, மஜா மஜா மஜா.
வில்லனா ஹீரோ எப்படி ப்ரோ?
நான் ஒண்ணு ஒரே ஒரு சிக்கமாயிடுச்சு எனக்கு. ஹெச்ஓடி சார் பார்த்தாருன்னா சிக்கமாயிடும். ப்ராக்டிக்கல் கூட எழுதல ப்ரோ இன்னைக்கு. ப்ராக்டிக்கல் எழுதுனா கோச்சி பாரு, ஃபைல் பண்றோம்ட்டாரா ஐயா. ஹெச்ஓடி ஐயா, எங்க சாமியை பார்க்க வந்துட்டேன் ஐயா, கோச்சிக்காதீங்க ஐயா. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணுங்க ஐயா. மஜா ஐயா நீ.
மங்காத்தா டூ வந்தா எப்படி?
திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன். தளபதியோட ஃபேன்ஸ். நான் வந்து ரொம்ப தலை வெறியன். அவர் வந்து ரசிச்சேன். தலையா ஆ, சரி, சரி, விடு. அவர் வந்து நல்லா நடிச்சிருக்காரு. நல்ல ரேவந்த் அண்ணா பண்ணி ஃபேன்ஸுகளை பிடிச்சி அவர் நல்ல இன்னும் மேலும் மேலும் அவர் நல்லா வளரணும். தமிழக வெற்றி கழகத்துல அண்ணன் எம்எல்ஏ ஆகிறதுக்கு நாங்க பெரிய தமிழக வெற்றி கழகம் வாழ்க.
தலை ரசிகர் சார்பாக
அண்ணன் விஜய் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாபெரும் வெற்றியை கொடுத்து சிஎம் இடத்தில் உட்கார வைப்போம்.
ப்ரோ எல்லாருமே பாத்தீங்கன்னா ப்ரோ எல்லாருமே பாத்தீங்கன்னா தப்பு தப்பா பேசுவாங்க சரிங்களா?
ஆமா,
இந்த தேட்டரை பத்தி ஓப்பன் டாக்கே இதுதான். ஆனா ஆக்சுவலி வந்துட்டு அவர் விஜய் கட்சியில இருக்காரு, டிவி கேல.
விஜய்க்காக தான் பண்றாங்க.
ஆனா அவர் அஜித் ஃபேன், அவருக்கு ரொம்ப பிடிக்கும். தனிப்பட்ட முறையில நான் வந்துட்டு மங்காத்தா வரும்போது எனக்கு என்ன இயர் கூட தெரியாது. அண்ணா திடீர்னு நெக்ஸ்ட் டே கால் பண்ணாரு. ரெட் அட்வொகேட்ஸ் நாங்க எல்லாருமே வந்துட்டு எங்களுக்கு அசோசியேஷன் இருக்கு ஹைகோர்ட் சரிங்களா?
நாங்க அந்த சீனை திரும்பி போட சொன்னோம்.
அந்த சீனியர்ஸ் வெயிட் மாமா, வெயிட் ஃபியூ மினிட்ஸ் மாமா, டாக்கிங் வெயிட் டூ மினிட்ஸ் சரிங்களா ப்ரோ?
உடனே சொன்ன உடனே திரும்பி அந்த சீனை போட்டாங்க.
எல்லாம் வந்தோம், உட்காந்தோம், படத்தை என்ஜாய் பண்ணோம். ஆனா ரோஹிணி தேட்டர்ல வந்துட்டு உங்களுக்கே தெரியும், நீங்க பாத்தீங்களா ப்ரோ? நைட் ஷோ நான் உங்களுக்கு புக் பண்றேன், உங்க நேம் சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் அஞ்சு நிமிஷத்துல பட்டாசு வச்சு கொளுத்திட்டானுங்க, தேட்டரையா கொளுத்திட்டானுங்க.
கொளுத்திட்டாங்க.
கொளுத்துறானே ப்ரோ. ஆனா டீசென்ட் ஷோ, எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் இல்லாம நல்லபடியா பாத்துட்டு போயிட்டு இருக்கோம். அவ்வளவுதான் ப்ரோ, thank you.